ஒரு வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்ட ரெண்டு கணவன் மனைவிகள், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு சாதியை சார்ந்தவர்கள். வீட்டில் வந்து அவங்க காதலுக்கு வந்து நிச்சயமாக வந்து பச்சை கொடிலாம் காட்டவே மாட்டாங்க. வீட்டில் கடுமையான எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பை மீறி இனிமேல் வந்து அந்த பையன் வீட்லேயும் சொல்கிறாங்க. பையன் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை பார்க்குற நீ, உனக்கு வந்து 1008 பொண்ணு வந்து க்யூவில் நின்று கொடுப்பாங்க, இப்படி போய் ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கட பாவி அப்படின்றாங்க. அந்த பொண்ணு வீட்டில் என்ன சொல்கிறாங்க, நாம் என்ன மாதிரியான ஒரு கம்யூனிட்டி, நாம் என்ன மாதிரியான ஒரு இது, நீ போய் அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கின, அவன் வேலையை பார்த்து மயங்கிட்டியா நீ, அவன்கிட்ட என்ன அப்படி இருக்குது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் மீறி இது ஒன்று வந்து எங்களை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா இல்லையா, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருவர் ரெண்டு பெற்றோர்கள் ரெண்டு குடும்பத்தையும் எதிர்த்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்கள் வந்து தனியாக ஒரு இடத்துல குடும்பம் நடத்துகிறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு உறவினர்களையும் இனி எங்கள் பக்கம் திரும்பவே திரும்பாதீங்க, நீங்களாச்சும் இதுவாச்சு, எங்கள் சாவு கூட வராதிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இது ஒரு சம்பவம், நிஜமான சம்பவம் இது. இந்த நபர், இந்த காதலித்தவர் ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறார். வந்து இந்த பெண் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். ஒரு இனிமையான வாழ்க்கை. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்லாம் தான் சொல்லுவாங்க. உண்டு ரைட்டு. அதை தாண்டி வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு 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 சின்ன சின்ன முரண்பாடுகள் வரும்பொழுது ஒரு பெரியவங்களுடைய அட்வைஸ் ஒன்று தேவை இல்லைங்களா? ஒரு நண்பர்களோட அட்வைஸ், பெரியவங்களோட அட்வைஸ், அனுபவசாலிகளுடைய ஆலோசனை, இப்படிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு ஈகோ தானே. அதுவும் வந்து ரெண்டு தரப்பையும் எதிர்த்துட்டு வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இத்தனை காலம் நம்மளை வளர்த்த அப்பா அம்மாவை, உறவினர்களை, அண்ணன் தம்பிகளை தூக்கி போட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அதை தாண்டி ஒரு கணவன் மனைவிக்கான அன்பும் இருக்கும். இந்த அன்பு சின்ன சின்ன சண்டைகளாக, சின்ன சின்ன உரசல்களாக இதெல்லாம் மாறும். அது அப்படி தான் ரெண்டு பேருக்கும் ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணுறாப்புல, ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மணி ஆர்டர் அனுப்புகிற ஒரு செக்ஷனில் இருக்கார். ஒரு பெரிய அலுவலகம். அங்கே அது அந்த போஸ்டல் அதிகாரி வந்து ஒரு சின்ன சின்ன தவறுகள்லாம் திட்ட ஆரம்பிக்கிறார். அந்த கோபத்தை வழக்கம் போல் வந்து யார் மேலே காட்டுறதுன்னு தெரியாது. ஏற்கனவே வந்து ஒரு கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருக்கிற வந்து இவர் வந்து மனைவி மீது காட்டுறாரு. மனைவி ஏதாவது சொன்னால் வந்து உடனே கோவப்படுறாரு. அவங்களும் வந்து எதிர் சொல்ல வந்து வீசுகிறாங்க. இது எல்லா குடும்பத்துலேயும் உள்ள விஷயந்தான். இது என்னையா நீ வந்து பேசுகிறேன்னா இது நடக்குது. இது வந்து ரொட்டீனாக போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணே சொல்லுது, எங்கள் அப்பா அம்மாலாம் சொன்னாங்க, நீ வந்து உத்தியோகத்தை பார்த்து மயங்கிட்டியா அப்படின்னு. உத்தியோகத்தை பார்த்து மயங்கலை, உன்னுடைய அன்பை பார்த்து தான் மயங்கினேன். ஆனால் நீ வந்து என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிற, நல்லா இருக்கிற குழம்ப கூட நல்லா இல்லைன்னு சொல்கிற, உப்பு அதிகமாக போட்டேன்னு சொல்கிற, யார் மேலே உள்ள கோபத்தை என் மேலே காட்டுறேன்னு தெரியல, திரும்ப நீ உங்கள் அப்பா அம்மாக்கிட்டே போயிடுன்னு போது அவன் இன்னும் கோபமாக வரான். நீ கூட தான் நான் எங்கிருந்தோ வரேன், வந்தவொடனே புலம்புற, அது இல்லைன்ற இது இல்லைன்ற, இந்த வீடு சரியில்லைன்ற, நான் என்ன பண்ணுறது, நான் என் பக்கத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, என் அண்ணன் தம்பிங்கெல்லாம் பகைச்சிக்கிட்டு வந்துட்டேன் நான், இப்போ எனக்கு சொத்து தருவாங்களா தரமாட்டாங்களான்னு தெரியல, அந்த அழுத்தத்தில் இருக்கிறேன் நான், ஒரு மணி ஆர்டர் இதுவை தப்பாக இது பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்கு வந்து என்னுடைய மேலதிகாரி என்னை போட்டு அழுத்து அழுத்து திட்டு திட்டு திட்டுறான், என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்கிறான், இல்லைன்னா வேறு ஊருக்கு மாற்றிடுவேன்றான், இந்த ப்ரெஷர்லாம் நான் என்ன பண்ணுறது, நீ என்னை புரிஞ்சுக்க மாட்டியான்னு எல்லா வீட்டிலும் பெரும்பான்மையான வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்கான சண்டையாகத்தான் இது நாலு நாளும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, உண்மையிலே பெற்றோர் பார்த்து திருமணம் பண்ணி வச்சுருந்தா ஒருவேளை நம்ம வாழ்க்கை இப்படி இருந்திருக்குமோ, இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருந்திருக்காதா அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வராங்க. வந்த பொழுது இப்படியா தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் நல்லா இருக்காங்க, ஒரு நாள் இதுவாக இருக்காங்க. எல்லாம் குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை தான். அதுவும் யாரும் ஆதரவு இல்லாத ஒருத்தர் வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணின்னு வந்து ஒரு குழந்தை பெற்றுக்குவானான்னு ஒரு முடிவோடும் இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஆலோசனை பண்ணுறதுக்கு ஆள், சொல்கிறதுக்கு ஆள் இல்லை இல்லைங்களா? இந்த திருமணத்தில் என்னன்னா இவங்க ரெண்டு தரப்பு நண்பர்களும் கூட வரல. ஏன் வரலன்னா எவன் சாட்சி கையெழுத்து போடுறானோ அவனை விட மாட்டேன்னு ரெண்டு தரப்புலேருந்து இது பண்ணதுனால இவங்க வேணான்றாங்க. பொண்ணு தரப்புலையும் வேணான்னு சொல்லிடுறாங்க நண்பர்களை, பையன் தரப்புலையும் வேணான்றாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன ஆயிடுது, ஒரு இன்செக்யூர் குணம் வந்துடுது. வந்து தனக்கு யாரும் இல்லை, இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும்பொழுது அது வந்து கோபம் வேறு மாதிரியா வடிவத்தில் மாறுது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இணக்கமான ஒரு ஊடல் கூட அவங்க கிட்ட இல்லை. கடமைக்கு ஏதோ படுக்கிறாங்க, எழுந்துக்கிறாங்க, திடீர்னு ஒரு நாள் அழறாங்க, அன்பை பரிமாறிக்கிறாங்க. இப்படியா இருக்கும்போது அவனுக்கு ஒரு கட்டத்தில் வந்து வாழ்க்கை என்னடா இது, ஏதோ சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சா, லவ் பண்ணப்போ ஒரு திருட்டுத்தனமாக வந்து மறைஞ்சு மறைஞ்சு லவ் பண்ணப்போ இருந்த ஒரு சந்தோஷம் கூட இப்போ இல்லாமல் போச்சு, அப்போ இருந்த தைரியம் கூட இப்போ இல்லையே அப்படின்ற அந்த பொண்ணுக்கு என்ன ஆகுது, நான் படிக்கிற காலத்தில் எவ்வளோ பேர் என்ன சைட் அடித்தான், ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு இவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கினா இவன் வந்து எரிமூஞ்சியாக வியாபாரமாக இருக்கிறான், எப்போ பார்த்தாலும் வந்து திட்டுறான், ஒரு அன்பாக பேச மாட்டேன்றான், ஒரு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேன்றான், ஆஃபீஸ் பிரச்சனைலாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டுறான் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இப்படியே காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு மனநல மருத்துவரை ரெண்டு பேரும் கூட மீட் பண்ணலாமா ஒரு ஆலோசனைக்குன்ற ஒரு முடிவுக்கு வரும்பொழுது, ஒரு நாள் அலுவலகத்தில் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரியவர் ஒரு பெரிய பழக்கொடியை இந்த மாதிரி மே மாத வெயிலில் வேர்த்து விறுவிறுக்க அந்த பழக்கொடியை அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் வாசலில் அப்படி இறக்கிட்டு அவருடைய இந்த புயலெல்லாம் போட்டு வச்சுப்பாங்க. வந்து இப்போ நிறைய பேர் வச்சுருக்காங்களா இல்லை, எந்த சில பேர் வச்சுருக்காங்க. ஒரு பை, சுருக்கு பை. அந்த சுருக்கு பையிலேருந்து ஒரு சில காசுகளும் ஒரு கடிதமும் ஒரு மணி ஆர்டர் ஃபார்மும் எடுக்கிறார். எடுத்து, ஐயா இந்த பணத்தை வழக்கமாக இந்த அட்ரஸ்க்கு அனுப்புவீங்களே, அங்கே அனுப்பிச்சிடுங்க, இந்த லெட்டரையும் போட்டுருங்க, அந்த லெட்டரை பாக்ஸில் போட்டுருங்க பெரியவர் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வழக்கமாக அந்த பெரியவர் வருவார். அந்த அத்தனை தாள்களும் வந்து அப்படியே ஈரத்தில் நனைஞ்சு போயிருக்குது, வந்து மொத்தமாக நனைஞ்சு போயிருக்குது, கச கச கசன்னு இருக்குது. மணி ஆர்டர் ஃபார்ம் வந்து அவர் ஒரு துண்டு சீட்டில் வழக்கமாக கொடுக்குற அந்த அட்ரஸ் வந்து அது ஒரு அனாதை இல்லம், ஒரு முதியோர் இல்லம், அந்த இல்லத்துக்கான அட்ரஸ் இருக்குது. அதை எழுத ஆரம்பிக்கிறார், அந்த ஃபார்மில் எழுத ஆரம்பிக்கிறாப்புல. இந்த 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 அஞ்சலக ஊழியர் இந்த பெண்ணுடைய கணவன் எழுத ஆரம்பிச்சோன்னே ரொம்ப நாள் அவர் கேட்கணும்னு ஒரு ஆசை. அப்போ கேட்குறாரு வந்து, இந்த அனாதை இல்லத்துக்கு, இந்த முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் தொடர்ச்சியாக பணம் அனுப்புகிறீங்களே பெரியவரை, உங்கள் மனைவி அங்கே இருக்காங்களா அப்படின்னு ஒன்று இவருக்கு புசுக்குன்னு கோபம் வந்தது ஒரு பக்கம். இல்லை சார், அதெல்லாம் இல்லை, நான் அனுப்புகிறேன், என் பொண்டாட்டி நல்ல விதமாக தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோவப்படுறார். கோவப்படாதீங்க அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் கேட்டோன்னே கேட்டதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க ஐயா அப்படின்னு. இது ஏன் அனுப்புகிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, நான் இந்த பழக்கூடியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊராக நான் வந்து சுற்றுவேன், ஒவ்வொரு ஊராக போவேன். அப்படி நான் ஒரு ஊரில் போகும்பொழுது ஒரு இடத்துல இறக்கிட்டு நான் தண்ணி கேட்டு குடித்தப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லத்தில் என்ன மாதிரி வயசானவர்களை, பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், துரத்தி அடிக்கப்பட்டவர்கள், எப்படி எப்படியோ அவங்கள வந்து அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிறாங்க, அவங்கள சிறப்பாக பார்த்துக்கிறாங்க. சில பிள்ளைகள் வந்து பணம் கட்டி அவங்க அப்பா அம்மா உள்ளே தள்ளிட்டு போயிடுறாங்க. மாதம் மாதம் இவ்வளோ தரேன் என் அப்பா அம்மா பார்த்துங்கன்னு. ஒரு பையனும் ஒரு மகன் இருந்து பார்த்துக்கிட்டா எப்படி பார்த்துப்பாங்களோ அது மாதிரி அன்பாக ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க, ஒரு அனுசரணையாக அவங்களுக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. உள்ள அந்த சுற்றுச்சூழலே வேறு மாதிரி இருக்குது. அப்போ அவங்கள கேட்டேன், யாராவது கொடுக்குற நிதியில இருந்தால் இதை நடத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு தோணுச்சு, என்னுடைய பழம் செய்கிற வியாபாரத்தினுடைய மாத வருவாயிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நாங்கள் கொடுக்குறேன். சரி, இது ஏன் கொடுக்குறீங்க பெரியவரேன்னு அவர் மெதுவாக கேட்குறப்போ நானே சொல்கிறேன் அப்படின்னு. எனக்கு வந்து என் மனைவி, அந்த மனைவி என் மனைவியை அந்த காலத்தில் அவர் சொல்கிறாரு, அந்த காலத்தில் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால் நான் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டேன் தம்பின்றார். அதுவும் சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ மாதிரிலாம் கிடையாது. இப்போ தான் நீங்கள் இன்டர்நெட்டு, இமெயிலு, அது இது அப்படிலாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த ஊரில் அவ்வளோ ஒரு சாதி கட்டுப்பாடு. ஒருத்தன் தெருவுக்குள்ள இன்னொருத்தன் தெரு போகக்கூடாது, ஒருத்தங்கிட்ட இருந்து தண்ணி வாங்கி இன்னொருத்தங்கிட்ட குடிக்கக்கூடாது. இந்த சூழலில் ஒரு கழனி காட்டில் எங்களுக்குள்ளே ஒரு காதல் வந்தது. அந்த காதல் அன்பாக மாறுச்சு. அன்பாக மாறினப்போ ரெண்டு ஊரும் எங்களை துரத்தி துரத்தி அடிச்சுது. நாங்கள் விடவே இல்லை. பிரிய மனசு இல்லாமல், பிரியக்கூடாதுன்ற ஒரு முடிவோட எந்தெந்த ஊரை தாண்டி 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 வந்து ஒரு ஊரில் வந்து செட்டில் ஆகிட்டோம். யாரும் எங்களை கண்டுபிடிக்க முடியாத இடத்துல வந்து செட்டில் ஆகிட்டோம். இத்தனை வருஷம் ஓடிடுச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு குழந்தை கிடையாது. என் மனைவியால் வந்து வாய் பேச முடியாது. ஒரு அதிர்ச்சியில் வந்து வாய் பேச முடியாத நிலைமைக்கு வந்துட்டா. நான் பார்க்காத வைத்தியம் கிடையாது. திரும்ப அந்த பேச்சு வராதுன்ட்டாங்க. இப்போ என் மனைவியை நான் தான் குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன். நான் தான் வியாபாரம் பண்ணுறேன், இந்த பழ வியாபாரம். கிட்டத்தட்ட இந்த கூடையை 30 வருஷமாக தலையில் தூக்கி நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். என் மனைவியை வந்து அப்படி ஒரு அன்பாக பார்த்துக்கிறேன் நான்.
இது ஏன் இந்த முதியோர் இல்லத்துக்கு நான் அனுப்புகிறேன் அப்படின்னா, அந்த முதியோர் இல்லத்தில் அப்படி ஒரு அன்பாக பார்த்துக்கிட்ட அந்த சம்பவம் என்னை வந்து மனசை விட்டு நீக்கலை. அப்போ நான் அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட, அதை நடத்துகிறவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், என்னைக்கு இந்த மணி ஆர்டரும் இந்த கடிதமும் வரலையோ அன்னைக்கு நான் இறந்துட்டேன்னு அர்த்தம். என் மனைவியை தயவுசெய்து உங்கள் முதியோர் இல்லத்துக்கு கூட்டு போங்க, அதுக்கு முன்னேற்பாடாக தான் அந்த பணத்தை அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவன் வச்சிருந்த பேனா வந்து ஒரு நிமிஷம் நிறுத்திட்டான். என்ன சொல்கிறீங்கன்னு. இதுதான் தம்பி உண்மைன்ற, இதுதான் தம்பி உண்மை, யாரும் கிடையாது. அந்த காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு தீவிர ஒரு ஜாதி பற்று இருந்திருக்கும் பாருங்கள். கொடுமையான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நான் கிராமத்தில் இருந்தவங்க, கிராமத்தில் எப்படி இருந்திருக்கோம், வேற்று ஜாதி தாண்டி திருமணம் பண்ணிக்கிட்டோம், ஒரு கண்காணாத தேசத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் எங்கள் ஊர் என்னன்னு இது வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லவே மாட்டேன், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அதை மறந்துட்டேன் நான். எங்களை கண்டுபிடிக்கவே முடியல யாராலையும். இப்போ கூட எங்கள் ஊருக்காரன் ஒருத்தனை பார்த்தேன் நான், ஆனால் என்ன அடையாளம் தெரியல, வயசாகி போச்சு. அவனை எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்கள் ஓடி வரும்போது அவனும் வந்து வேல்கம்பை தூக்கின்னு வந்தவன், ஒருத்தன் வீச்சார் வாழை எடுத்துன்னு வந்தவன், தப்பிச்சு வந்துட்டோம். எனக்கு என் மனைவியினுடைய அன்பு, அவளுக்கு என்னுடைய அன்பு, இது தாண்டி வேறு யாரும் கிடையாது. உழைச்சிக்கிறேன், இந்த உழைப்பில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோம். ஒரு சின்ன வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒருவேளை எனக்கு தெரியும், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னுடைய உடம்பு தாங்காது, ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் இறந்து போய்விட்டால் என் கடிதமும் இந்த மணி ஆர்டரும் வரலன்னா என் மனைவியுடைய அட்ரஸ் இதுதான், என்னுடைய அட்ரஸ் இதுதான், என் மனைவியை கொண்டு போய் இவங்களை எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு அந்த முன்னேற்பாடுக்காக நான் வந்து என்னுடைய சம்பாதிக்கிற தொகையில் ஒரு பகுதி அமைச்சிட்டு இருக்கும் பொழுது எனக்கு கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிடுது. எவ்வளோ பெரிய, அதாவது வந்து ஒரு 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 25 வேல்யூ உள்ள ஒரு புத்தகத்தை படித்தா கூட இவ்வளோ பெரிய ஒரு தத்துவத்தை ஒருத்தனால சொல்ல முடியாது. ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை ஒரு மாபெரும் திரைப்படத்தை ஒருத்தன் முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா கூட அதை வந்து சொல்ல முடியாது. ஒரு மனிதன், ஒரு சாதாரண மனிதன், ஒரு பழ வியாபாரம் செய்யக்கூடியவன், ஒரு அழுக்கும் வேர்வையுமாக நின்ற அந்த மனிதன் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு சம்பவம், ஒரு நிஜ சம்பவம் இவனுடைய மனசை மாத்துது. ச்சா, என்னடா வாழ்க்கை இது, இவ்வளோதானா? எங்கேயோ இருக்கிற கோபத்தை பூரா நம்மளை நம்பி வந்த ஒரு பொண்ணு மேலே நம்ம காட்டுறோம். வந்து அவ வச்ச குழம்பு சரியில்லைன்றோம், அதை தூக்கி போடுறோம், உப்பே இருந்தால் கூட உப்பு இல்லைன்னு கொட்டுறோம். அவ கூட ஒரு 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 நைட் ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போமா? ஒரு இனிமையான ஒரு கூடல் நடந்திருக்குமா? அவ சொன்ன ஒரு ஒரு பேச்சை வந்து காது கொடுத்து கேட்டிருப்போமா? இதெல்லாம் என்ன வந்து ஏன் இது மாதிரியான ஒரு கோபம் வந்தாச்சு? இந்த பெரியவருக்கு ஏற்பட்ட நிலைமையா நமக்கு ஏற்பட்டது கிடையவே கிடையாது. இவருக்காவது வந்து கொஞ்சம் தப்பு இருந்தால் ரெண்டு பேருக்குமான உயிரும் போயிருக்கும். ஒருத்தன் வேல் கப்பில் குத்திருப்பான், ஒருத்தன் அருவாளில் வெட்டியிருப்பான். அதை தாண்டி வந்திருக்கிறாங்க. அந்த ஊர் என்னன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை அந்த பெரியவர். அவ்வளோ எவ்வளோ பெரிய வைராகி இருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு மனசில் காயாக இருக்கும். நம்ம வீட்டில் ரெண்டு பேர் வீட்லேயும் ஒரு சம்மந்தம் சொல்லியே நான் விருப்பம் இல்லையே கண்டி நீங்கள் வெளியே போயிடுங்கன்ட்டாங்க, நீங்கள் எப்படியாவது வாழுங்கன்ட்டாங்க. அவங்களும் ரொம்ப தொலைவில் இல்லை.
ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இந்த வட்டத்துக்குள்ளே தான் அவங்களும் இருக்காங்க. ஆனால் அதை தாண்டி நம்மளை நம்பி வந்த ஒரு பெண் வந்து நீ தான் இந்த உலகம்னு நம்பி வந்தவகிட்ட எவ்வளோ ஒரு கோபத்தை, ஒரு அதிகாரி மேலதிகாரி இந்த வேலை இல்லைன்னா என்ன இன்னொரு வேலை இருக்குது, இதை காட்டின ஒரு விதம் என்ன இருக்குது, இது தவறான ஒரு போக்குன்னு சொல்லி மணி ஆர்டர் எழுதி முடித்த பிறகு, ஐயா ஒருவேளை இந்த கடிதமும் இந்த மணி ஆர்டர் நீங்கள் கொண்டு வரலன்னா உங்களுடைய மனைவி நான் வளர்க்குறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஏன் முதியோர் இல்லத்துக்கு அனுப்புறீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த பெரியவர் பொல பொல பொலன்னு நடந்த அழுகை அவன் மனசை விட்டே நீங்கள்ல. அடுத்து அவனுடைய மாற்றம் வீட்டில் வேறு மாதிரி இருந்தது. இது ஒரு உண்மை சம்பவம். நன்றி.